வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நான் பார்க்கக்கூடிய விஷயம் சொன்னால், ஒரு சகோதரி ஒரு சிறப்பான சூறாவை கொண்டு அவர்கள் தான் பெற்ற பலனை நமக்கு பேசி அனுப்பியிருந்தார்கள். அனைத்து மக்களுமே அந்த பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் இதனை பதிவிடுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே இதுபோல சூறாக்களை ஓதி ஆயிரக்கணக்கான பேர் பண ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் பெற்றிருக்கிறீர்கள். அதை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நாம் பெயரையும் ஊரையும் குறிப்பிட மாட்டோம். சில பேர் பயப்படுறாங்க, சொன்னால் ஐயாட்ட சொல்லிடுவாங்களோ, நம்ம சொல்ல மாட்டோம். பொதுவாக தான் சொல்லுவோம், ஒரு சகோதரியும் அவ்வளோதான். அப்போ கூட அவங்க மனசில் சகோதரினா நம்மளாம் சொல்லிட்டாங்க, ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு நினைப்பாங்க. அல்லாஹ் அக்பர், அதெல்லாம் தெரியாது. எல்லாருமே இன்னவன் மூமினோன ஏகுவ, மூமின்கள் அனைவரும் சகோதரிகள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இஸ்லாமே சகோதர சகோதரின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஓகேயா? அதனால் தேவையில்லை. நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இது வந்து மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக சொல்வதற்கும் அவர்கள் அமல் செய்வதற்கும் ஒரு காரணம் அமையும். அவர் புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து அதிகமான மக்கள் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆனை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை தீர்ப்பதற்கு காரணமாக அமைஞ்சின்னு சொன்னால் அது உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக அமையும். எல்லா வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஒரு சகோதரி சொன்னாங்க, இதுக்கு முன்பு நம்ம வீடியோ போட்டிருந்தோம், முஸ்ஸம்மில் சூறாவை பற்றி போட்டிருந்தோம். முஸ்ஸம்மில் சூரா என்பது வந்து சூரத்து, அதாவது இருபத்தி ஒன்பதாவது ஜூஸில் இருக்கக்கூடியது. இருபத்தி ஒன்பதாவது ஜூஸில் இருக்கக்கூடிய ஒரு சூறா முஸ்ஸம்மில் சூரா. நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது கடைசி ஜூஸ் அம்மாங்கிறது கடைசி முப்பதாவது ஜூஸு, அதுக்கு முன்பு இருபத்தொம்பதாவது ஜூஸில் இருக்கிறது. அது அதனுடைய வசனம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து கீழே நான் பதிவிடுறேன் இன்ஷா அல்லாஹ். எத்தனாவது அத்தியாயம் அப்படிங்கிறத பதிவிடுறேன் மொத்தம். அதை யார் ஒருவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி தான், கஷ்டமான சூழ்நிலை, அதை வந்து பதினோரு தடவை செலவாத்து ஓதிட்டு, அதை பதினோரு தடவை ஓதி அந்த சூறாவை பதினோரு தடவை ஓதிட்டு அல்லாட துவா செஞ்சான்னு சொன்னால் உடனடியாக பதில் தரக்கூடிய மிக சிறந்த ஒரு சூறா. அவங்க பல விஷயங்களில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. ஒன்றாவது என்னென்னு சொன்னால், ஒரு குழந்தைய வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போகிறாங்க. கொண்டு போக சொல்கிறாங்க, இது வந்து குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்து, தாய்க்கும் உயிர் உயிர் ஆபத்து, ரெண்டையுமே காப்பாற்ற முடியாது. இருந்தாலும் நம்ம நீங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த சமயத்தில் இந்த சகோதரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உடனே ஒது செஞ்சுட்டு, ஒது செய்யணும் அவசியம், ஒது செய்ய தான் நல்லது, இல்லைன்னா அவசியம் கிடையாது, சரிங்களா? சலவாத் ஓதிட்டு பதினோரு தடவை என்ன செய்கிறாங்க, முஸ்ஸம்மில் சூரா ஓதி துவா செய்கிறாங்க. ஓதி துவா செஞ்சு முடிஞ்ச உடனே ஒரு நல்ல செய்தி வருது, தாயும் சேயும் நலமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. அதாவது உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன அந்த சூழ்நிலை மாறி ரெண்டு பேருமே நல்லா நல்லா இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போது அதே மாதிரி அவங்க குறிப்பிடுறாங்க, நான் வந்து உம்ராவுக்காக வேண்டி பல முறை முயற்சி செஞ்சு எல்லாமே எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு, விசா கேன்சல் ஆகும், போக முடியாது, வர முடியாது அப்படிங்கும்போது திடீர்னு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், எனக்கு வந்து இது இந்த சூறாட ஞாபகம் வந்தோடனே இப்போ ஒரு வாரத்துக்கு முன்பாக என்ன செய்கிறேன், நான் தொடர்ந்து என்ன செய்கிறேன், இதை ஓதிட்டு அல்லாட துவா செய்யும் பொழுது செஞ்ச ரெண்டு நாள்லேயே அவர்களுக்கு விசா ஓகே ஆகி அவர்களுக்கு வந்துருச்சு. அது மாத்திரம் இல்லாமல், அதாவது அவங்க வந்து உம்ரா செய்யக்கூடிய அளவுக்கு வசதி இல்லாதவங்க, ஆனால் அல்லாஹ் தாலா ஒரு குரூப்பில் போய் பத்து பேர் சேர்ந்தால் ஒரு ஃப்ரீ மாதிரி உள்ள குரூப்பில் அவர்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கப்பட்டு சென்று வர்றதாக குறிப்பிட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது அனைத்துமே அவங்க பார்க்குறது, நாம் பார்க்குறது எல்லாமே அந்த முஸ்ஸம்மில் சூராவுடைய பரக்கத்தானாகவே இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது அரபியில் ஓத முடியாதவங்க அதை தமிழாக்கம் தமிழாக்கம் இருக்கும், தமிழ்லேயே ஓதுங்க. தமிழ்லேயே பதினோரு தடவை ஓதிட்டு சலாத் சல்லல்லாஹு சல்லா சல்லா பதினோரு ஓதிட்டு தமிழில், அரபி சில பேருக்கு அரபிக்கு ஓத தெரியாது, தமிழ்லாம் படிக்க தெரியும்னு சொன்னால் தமிழில் அதை படிச்சுட்டு பதினோரு தடவை படிச்சுட்டு துவா செஞ்சிங்கன்னா அது கபூலாகும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம என்ன செய்யணும் சொன்னால், எல்லாருமே நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் முக்கியமான விஷயம், ஐந்து நேர தொழுகை அந்த நேரத்தை தொழுங்க. ஏன்னா நம்ம அல்லாட்ட கேட்குறோம், அப்போ அல்லா தரணும்னு சொன்னால் அவனுடைய கடமையை நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும். சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகையை சரியாக கரெக்டாக கரெக்டாக தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழ முடிஞ்சால் அவசியம் தொழுங்க. மிகப்பெரிய பாக்கியம். மறுமை மறுமையை சேமிக்காம தான், சேமிப்புக்காக வேண்டி தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ வாழ வந்திருக்கின்றோம். அதை புரிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காரருக்கு, மற்ற உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்க, அது குறை வைக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நேர்மையாக நீதியாக இருக்கட்டும், பேச்சுக்கள்லாம் நேர்மையாக இருக்கட்டும், யாரும் குறை செஞ்சிடாதீங்க. இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள் என்ன செய்யணும், மற்றவங்களை திட்டுறது, அவங்கள குறை சொல்கிறது, புறம் பேசுகிறது, அவங்களுடைய பொருள்களை அபகரிக்கிறது, திருடுறது, விபச்சாரம் செய்கிறது, தண்ணி குடிக்கிறது, அதாவது குடிக்கிறது, சூதாடுறது, செ செய்வினை செய்கிறது, மற்றபடி கொலை, தற்கொலை, இவையெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். நம்முடைய அனைத்து நன்மையுமே அழித்து விடக்கூடியது. ஆகவே இதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போ நன்மை செய்யுங்க, தீமை தவிர்த்து கொள்ளுங்கள். இதை அனைத்து மக்களும் எத்தி வைங்க. ஏன்னா நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்கும் வரையிலும் உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும், இதை மக்கள் எத்தி வைக்கணும். அப்படி எத்தி வச்சோம்னு சொன்னால் நமக்கு நம்முடைய துவா கபூலாக காரணமாக அமையும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்கள் தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.